நம்ம வீட்டு விநாயகரை கரைக்கிறதுக்காக இன்றைக்கி கடலுக்கு தான் கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு குளத்துல கரைக்கலான்னு தான் சொன்னாங்க. நான் தான் இல்லை கடலுக்கு போய் கரைக்கலாம், நிறைய பிள்ளையார் வரும் அப்படின்ட்டு நான் ஆசையாக விநாயகர் எடுத்து கடலுக்கு போனால் அங்கே ஒரு ஈக்காக்கா கூட காணோம். அப்புறம் தான் சொன்னாங்க 4 மணிக்கு மேலே தான் வந்து இந்த ஊரில் உள்ள எல்லா பிள்ளையாரையும் கரைக்க போகிறாங்க அப்படின்ட்டு. சரி நம்ம பிள்ளையாரை கரைச்சிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை நல்லா உள்ளே போய் கரைச்சிட்டு வாங்கன்னு சொன்னேன். இல்லை இல்லை நான் இங்கேயே நின்று தூக்கி போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் அழகாக தூக்கி போட்டாங்க. அவரும் அப்படியே மிதந்து கடலுக்குள்ளே போயிட்டாரு. ஸ்ரீ பாப்பாவை செத்த நேரம் தண்ணியில் நின்னோம், ஒரே சவுண்டு. போன தடவை பீச்சுக்கு வந்தப்பெல்லாம் நல்லாவே விளையாண்டா. இந்த தடவை பயந்து அழுதா. அப்புறம் அவங்க அப்பா சமாதானப்படுத்தி கால் மட்டும் நனைச்சிட்டு நானும் போய் கடலில் கால் நனைச்சிட்டு அப்படியே எல்லாரும் ஒரு ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்தோம். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு இந்த விநாயகர் கிடச்சது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் பாப்பாவை விளையாடிட்டு அப்புறம் விநாயகர் ஊர்வலம் பார்க்க வந்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் அதை ஷேர் பண்ணுற வீடியோ பிடிச்சி.